எக்கோ சவுண்ட் இருந்தாலே இங்க பக்கத்துல வந்து ஒரு சர்வேலன்ஸ் கேமராஸ் வந்து இருக்கு. இப்போ இதுலயே வந்து ஐஆர் லைட் வந்து அந்த கேமராலேயே உங்களுக்கு வந்து எரியுது. உங்களுக்கு இது மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப கிளியரா தெரியும் லென்ஸ் டிடெக்ட் ஆகுறது. ஃபர்ஸ்ட் வந்து பிசிக்கலா நம்ம வந்து பாத்ரூம், லேம்ப்பு, கிளாக்கு இது மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம கேமரா இருக்கான்னு நம்ம வந்து பிசிக்கலா நம்ம செக் பண்ணாலே பேசிக்கா தெரியும் சார். ஸோ ரொம்ப மைன்யூட் கேமராஸ் இல்லாட்டி இதுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டா கேமராஸ் இருந்துச்சுன்னா அது பிசிக்கல் செக்லேயும் உங்களால வந்து கண்டுபிடிக்க முடியாது sir. Rest room ஒரு ட்ரையல் ரூம் இது மாதிரி போகும்போது லைட் நம்ம ஃபுல்லாக ஆஃப் பண்ணிடணும் சார். ஒரு நார்மலாக கேமராவை ஆன் பண்ணி பார்த்தாலே இந்த ஐஆர் எரியும் போது கேமரால வந்து ஃபிளாஷ் லைட் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ ரொம்ப மைன்யூட் கேமராஸ் இல்லாட்டி இதுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டாக கேமராஸ் இருந்துச்சுன்னா கண்டுபிடிக்க முடியாது சார். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஸ்பை கேமராஸ் வந்து ஒன்று ஒய்ஃபையோட கனெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க சார். அப்படி இல்லாட்டி அதுக்குள்ள சிம் கார்டு போடுவாங்க. இந்த ஒய்ஃபை சிம் கார்டு எதுக்குன்னா லைவ் ரிலே. ஸோ அங்கே என்ன நடக்குதுன்னா அவங்க ஃபோனில் லைவாக பார்க்கறதுக்கு அது மாதிரி பண்ணுவாங்க சார். மூணாவது டைப் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அவங்க சிம் கார்டு மெமரி கார்டு எதுவுமே போட மாட்டாங்க. வெறும் மெமரி கார்டு மட்டும் உள்ளக்க வந்து என்னன்னா இருக்கும், அதில் எல்லாமே ரெக்கார்டிங் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா அந்த மெமரி கார்டை எடுத்து பண்ணுவாங்க. இது மாதிரி இதெல்லாம் நம்ம ஸ்கேனர் வச்சு டிடெக்ட் பண்ணிக்கலாம். இதே ஒய்ஃபை அதில் கனெக்ட் ஆயிருந்துச்சுன்னா நம்ம ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மேக் பண்ணி அந்த ரூம் சுற்றி நம்ம போனால் எக்கோ அடிக்கும் சார். இப்போ என்னன்னா ரிங் வரும், ரிங் எக்கோ ஆகும்.
ஓ, கால் பண்ணி ரிங் வரும், அந்த ரிங்கு எக்கோ ஆகும்.
இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு அப்படியே அந்த ரூம் ஃபுல்லாக போனால் எங்க கேமரா இருக்குமோ அங்க எக்கோ. இது நம்ம நிறைய படத்துல பார்ப்போம். இந்த ஸ்பை கேமராஸ் என்ன பண்ணாங்கன்னா அவங்க கால் வரும்போது கிர்ன்னு ஒரு அந்த வைப்ரேஷன் இது மாதிரி உங்களுக்கு எக்கோ சவுண்ட் வரும். அதை வச்சுதான் ஸ்பை கேமராஸ் இருக்குன்னே என்ன அதை பக்னு சொல்லுவோம். பக் இருக்குன்னு அவங்க என்னன்னா கண்டுபிடிப்பாங்க. ஸோ இது மாதிரி கால் வச்சு கண்டுபிடிக்கிறதும் ஒரு மெத்தட் சார். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இஎம் எலக்ட்ரோ மேக்னெட் கேமரா சொல்லுவோம் சார். இப்போ நான் ஒரு எலக்ட்ரோ மேக்னெட் கேமரா சொல்றேன். இது வந்து ஒரு எலக்ட்ரோ மேக்னெட் கேமரா சார். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐஆர் லைட்டே வந்து கிடையாது. இதுல கேமரா எங்க இருக்குன்னா இங்க தான் இருக்கும். இது மைன்யூட்டா இருக்கனால யாருக்குமே கேமரா இருக்க தெரியாது.
இது பார்த்தாலே ஒரு பவர் இண்டிகேஷன் மாதிரி.
ஆமா, இது ஒரு மொபைல் சார்ஜர், பவர் இண்டிகேஷன் மாதிரி தான் தெரியும், அவ்வளவுதான்.
ஆ, எஸ், அப்படிதான் தெரியும். ஆ,
இப்போ இதுக்கு வந்து என்னன்னா எலக்ட்ரோ மேக்னெட் டிடெக்டர்னு இருக்கு, இல்லாட்டி ஆர்எஃப் ரேடியோ ஃப்ரீக்வன்சி டிடெக்டர்னு இருக்கு. ஸோ அந்த டிடெக்டர் வச்சு நம்ம இதை என்னன்னா இது கண்டுபிடிக்கலாம். இது கிட்ட போனா ரேடியோ ஃப்ரீக்வன்சில உங்களுக்கு வைப்ரேஷன் தெரியும். அதே மாதிரி எலக்ட்ரோ மேக்னெட் டிடெக்டர்னு ஸ்கேனர் தனியா இருக்கு. நம்ம மொபைல் ஆப்லயே அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டு நம்ம சுத்தி நம்ம காமிக்கலாம். இப்போ இந்த இடத்துல அது என்னன்னா ஃப்ரீக்வன்சி ஜாஸ்தி காமிக்கும்.
ஓகே.
ஸோ ஃப்ரீக்வன்சி ஜாஸ்தி காமிக்கும் போது இந்த இடத்துல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு நம்ம வாட்ச் பண்ணி அந்த கேமரா நம்ம டிடெக்ட் பண்ணலாம். ஸோ இங்க இந்த ராமேஸ்வரம் இன்சிடென்ட்லயும் அது மாதிரி தான் அவங்க வந்து டிடெக்ட் பண்ணி அந்த இடத்த ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. சார்ஜர் கேமராஸ், இந்த சார்ஜரே இல்லாம இந்த பாயிண்ட் இல்லாம இது மாதிரி ஒரு கேமராஸ் இந்த சைஸ்ல, ஆமா டைரக்டா கேமரா இருக்கு.
ஓ, டைரக்டா கேமரா அது. ஓகே. ஆ,
ஸோ இப்போ கேமராஸ் நான் வேரியன்ட் சொல்றேன்ல சார், இது வந்து ஒரு கிளாக் கேமரா. ஸோ இதுவும் ஒரு கிளாக் கேமரா. இதுக்கெல்லாம் என்னன்னா பவரே தேவையில்லை.
ம்,
உள்ளக்கு வந்து பேட்டரி, குட்டியா பேட்டரி இருக்கும், சிமோஸ் பேட்டரி இல்லாட்டி நம்ம ட்ரிபிள் ஏ லித்தியம் பேட்டரின்னு போட்டுட்டு அப்படியே வச்சிருவாங்க. இதுக்கு பவரோ எந்த சோர்ஸுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் இஎம் எலக்ட்ரோ மேக்னெட் கேமராஸ். இதெல்லாம் நம்ம டிடெக்ட் பண்றது ஸ்கேனர் மூலமா தான் நம்ம டிடெக்ட் பண்ண முடியும் சார்.
ஓகே. இதுல எங்க இருக்குண்ணா கேமரா?
இப்போ இதுல கேமராஸ் வந்து இங்க இருக்கு. நான் இப்போ உங்களுக்கு கவர் ஆக்சுவலா ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன்.
ஓகே.
இது கவர்டு ஃபுல்லா இருந்துச்சுன்னா இங்க கேமரா இருக்கிறது தெரியாது, இது மட்டும் தான் தெரியும்.
ஆ, வெறும் இது மட்டும்தான் தெரியும் இல்லையா? ஆ,
அதே மாதிரி இதுல வந்து இங்க கேமராஸ் இருக்கு. இந்த கிளாக் இருக்குல்ல சார், இது கீழே கேமரா இருக்கு.
ஆமா. ஓ,
ஸோ இதெல்லாம் உங்களுக்கு என்னன்னா பெருசாக உங்களால் கண்டுபிடிக்க முடியாது அங்கே வச்சுட்டாங்கன்னா.
ஓகே.
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தேடி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். Rest room or trial room இது மாதிரி போகும்போது லைட் நம்ம ஃபுல்லாக ஆஃப் பண்ணிடணும் சார். ஆஃப் பண்ணிட்டு ஒரு டைம் நம்ம ஸ்கேன் பண்ணலாம். ஒரு நார்மலாக நம்ம வந்து கேமரா இருக்குல்ல சார், கேமராவை ஆன் பண்ணி பார்த்தாலே இந்த ஐஆர் எரியும் போது கேமராவில் வந்து ஃப்ளாஷ் லைட் அடிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதாவது உங்கள் ஃபோனில் ஃப்ளாஷ் லைட் இல்லாமல் ஜஸ்ட்டு அந்த ரூமை மட்டும் நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு வீடியோ கவரேஜ் மாதிரி எப்படி நீங்கள் திருப்பினீங்கனாலே உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு டியூப் லைட்டாக இருக்கட்டும், இல்லை சுவிட்ச் சாக்கெட்டாக இருக்கட்டும், இதை வந்து நம்ம கொஞ்சம் உத்து பார்க்கணும். ஒரு கிளாக்காக இருக்கட்டும், அதில் கேமரா இருக்கா இல்லையான்னு நம்ம கொஞ்சம் கூர்மையாக கவனிச்சாலே தெரியும். ஸோ மேக்ஸிமம் இது மாதிரி கேமராஸ்லாம் இப்போ நம்மள மாதிரி யூடியூப் சேனல்ஸ்லாம் எல்லா இதுலையுமே கேமராஸ் என்னென்ன மாடல்ஸ் இருக்குது ஃபுல்லாகவே போடுறாங்க. அது வச்சு பார்த்தாலே நம்மளுக்கு வந்து தெரியும். ஏன்னா மேக்ஸ் இது பர்ச்சேஸ் பண்ணுறது அவைலபிள் மாடல்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அவைலபிள் இல்லாத மாடல்ஸ் ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. அது மாதிரி இருக்கும்போது இது கேமரான்னு நம்மளுக்கு பார்த்தாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது வந்து ஒரு இது மாதிரி சிசிடிவி கேமரா தான். ஸோ இது வந்து என்னன்னா நம்ம ஜஸ்ட் இது மாதிரி இருக்கும். இந்த வைப்ரேஷன் எக்கோ சொல்கிறோம்ல சார், இப்போ நான் ஜஸ்ட் ஆடியோ ஆன் பண்ணுறேன். இப்போ நான் பேசுறது உங்களுக்கு இதில் வந்து கேட்கும். ஸோ இது என்னன்னா எக்கோ ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆகிடும். பக்கத்தில் பக்கத்தில் நம்ம நெட்ஒர்க் இருக்கனால.
ஓ, அது வந்து அந்த வைஃபை கேமரா ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்றது காமிச்சிடும்.
இது நான் இது வந்து என்னன்னா இந்த கால்ஸ் ஒரே நெட்ஒர்க்ல இருக்கனால இந்த டிஸ்டர்பிங், இதுதான் எக்கோ சவுண்ட் சொல்லுவோம். இந்த எக்கோ சவுண்ட் இருந்தாலே இங்க பக்கத்துல வந்து ஒரு சர்வேலன்ஸ் கேமராஸ் வந்து இருக்கு, ஒரே நெட்ஒர்க்ல இருக்கு. இது இந்த கால் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா இது மாதிரி உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கும். ஸ்பை கேமும் ஒய்ஃபைல கனெக்ட் ஆயிருந்தா டிடெக்ட் ஆகும். இன்கேஸ் ஒய்ஃபைல கனெக்ட் ஆகாட்டி நம்ம லென்ஸ் ஸ்கேனர் வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும் சார். நம்ம ஸ்பை கேமராக்கு வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸாக நிறைய அவேர்னஸ் வீடியோஸ் கொடுத்துருக்கோம். இங்க ஃபுல்லாக நம்ம அவேர்னஸ்க்காக தான் இந்த கேமராஸ், ஸ்பை கேமராஸ் வச்சிருக்கோம் சார்.